என் அன்பு குழந்தையே, வீணாக பயப்பட்டு கொண்டு இருக்கிறாய். நீ நினைப்பது போல் அத்தனை மோசமானதாக நிலைமை செல்லவில்லை கண்மணி. எல்லாம் சரியாகத்தான் நடந்து கொண்டு இருக்கிறது. பிரச்சனைகள் முடிவதாக தெரியவில்லையே, எல்லாம் கைமீறி விடுமோ என்றெல்லாம் பயப்பட்டு கொண்டே இருக்காதே. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுவதே வாடிக்கையாக கொண்டு இருக்கிறேன். உன் கண்முன்னால் நிகழும் அத்தனை நிகழ்வுகளை பார்த்துதானே பயப்பட்டு கொண்டு இருக்கிறாய். ஆனால் நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன் அல்லவா, உன் கண் முன்னால் நடப்பது வேறு, அது பின்னால் நான் நடத்தி கொண்டு இருப்பது வேறு. உன் நிலைமை மோசமாகிக் கொண்டு இருப்பதாக நீ நினைத்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் நான் உன் நிலையை சரி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். தனியாய் நீ படுகின்ற கஷ்டங்கள், தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் வீணாய் போகாது. நீ படுகின்ற துயரங்களை மற்றவர்கள் அறியாமல் போகலாம், ஆனால் நான் அறிவேன். கண்டிப்பாக நீ படும் கஷ்டங்களுக்கு பலனில்லாமல் போகாது. அன்று உலகமே உன்னை கண்டு வியக்கும். ஒருபோதும் சோர்ந்து போகாதே மகளே. உனக்கு துணையாக என்றும் எப்பொழுதும் நான் இருக்கிறேன். கடினமான காலங்களில் தோல்வி அடைந்தவர்கள் உலகில் யாரும் இல்லை. நீயும் வெற்றி பெறத்தான் போகிறாய். கடினமான காலங்கள் யாரையும் தோற்கடிக்க முடியாது. இப்போது நீ சந்தித்து கொண்டு இருக்கும் இந்த காலம் நேரம் உன்னை சோதனைக்கு உட்படுத்தலாம். உனக்கு சில துன்பங்களையும் தரலாம். ஆனால் ஒருபோதும் உனக்கு சில துன்பங்களையும் தரலாம். ஆனால் ஒருபோதும் உன் வாழ்க்கையில் தோல்வியடையச் செய்யாது. சிறு வயது முதற்கொண்டே கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்று முன்னேறும் தருவாயில் ஏற்படும் தடங்களால் மன தைரியத்தை இழந்து விடுகிறாய் அல்லவா? சோர்ந்து போகாதே. உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை உன்னை நான் தாங்குவேன். இறைவன் எதையாவது ஒன்றை உன்னிடமிருந்து எடுத்துக்கொண்டால் அதைவிட சிறந்த ஒன்றை கொடுத்தே தீருவான் என்பதை காலம் நிச்சயம் உனக்கு காட்டியே தீரும். உனக்கு துன்பங்களை தருபவர்களையும் வஞ்சிப்பவர்களையும் பழிவாங்க ஒருபோதும் நினைக்காதே. அது உன் நிம்மதியை தொலைக்க வைக்கும். காலம் அதன் கர்மத்தை கனகச்சிதமாக செய்யும் வரை பார்த்து கொண்டே இரு. தவறு செய்தவர்களுக்கு பாடம் புகட்டுவதோ பழி வாங்குவதோ உன் வேலை அல்ல. அதை காலம் தன்னால் செய்துவிடும். நீ வாழ்வில் எதை இழந்தாலும் அதற்கு பதிலீடாக எதையாவது பெறுவாய். சில நேரங்களில் பல மடங்காக கூட பெறுவாய். ஆனால் என் மீதான நம்பிக்கையை நீ இழந்தாயே, ஆனால் அதை ஈடு செய்ய உன்னால் எதையும் தேட முடியாது. எல்லா சூழ்நிலைகளும் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும். நன்றாக வாழ்ந்து ஒன்றும் இல்லாமல் போனவர்களும் உண்டு. ஒன்றும் இல்லாதவர்கள் வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு போனவர்களும் உண்டு. அதனால் நம்பிக்கையோடு காத்திரு. எல்லாம் நிச்சயம் நல்லதாகவே நடக்கும். என் வாழ்க்கையில் போராடி போராடி நம்பிக்கையும் பொறுமையும் இழந்துவிட்டேன் என்று கூறாதே. உன் மூச்சை நீ இழந்து விட்டாயா? இல்லைதானே? உயிர் வாழும் மூச்சு அவ்வளவு முக்கியமோ அதை போலத்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கையும் பொறுமையும் உயிர் மூச்சாக வேண்டும். இழந்துவிட்டேன் என்று நினைக்கும் இடத்தில் உன் வாழ்நாளில் பெறப்போகும் பொக்கிஷம் அடங்கியுள்ளது. எல்லாவற்றையும் நீ அடைய வாழ்க்கையில் சில நேரம், சில நாட்கள் அல்லது சில வருடங்கள் கூட ஆகலாம். ஆனால் நீ அடைய வேண்டியதை அடைந்தே தீருவாய். நீ பயப்படும்படி எதுவும் மோசமானதாக நடக்கவில்லை குழந்தையே. எல்லாம் உன் நன்மைக்காகவும் உன் எதிர்கால வாழ்க்கைக்காகவும் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. வீணாக மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாதே. நடக்கும் எல்லாமும் உனக்கு நன்மைக்கே என்று நம்பு. என் செல்லமே, உன்னில் முழுவதுமாக நானாகி போனேன். உன் மனதிலுள்ள ஏக்கத்தால் நீ தவித்து கொண்டு இருப்பதை நான் அறிவேன். எல்லோருக்கும் ஆறுதலும் அறிவுரையும் கூறும் நீ மனம் உடையக்கூடாது. உன் நிறைவான ஆனந்தத்திற்கு நேரம் வரும். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். எல்லாம் சுபமாகவே முடியும். உன் மனம் குளிரும்படியான நல்ல முடிவு கிடைக்கும். எந்த ஒரு காரியமும் சுலபமாக முடிந்துவிடும். எவ்வளவு பெரிய சுமையாக இருந்தாலும் உன் தந்தையான உன் ஓம் ஈசன் முடித்து விடுவேன். எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் அச்சுமையை நான் தாங்குவேன். எதை செய்தாலும் தைரியமாக செய்ய செயல்படு. எல்லாம் நல்லபடியாக உன் மனம் குளிரும்படி நடக்கும். இது உன் தந்தையின் வாக்கு. உன் தந்தையின் வாக்கு ஒருபோதும் பொய்க்காது. நான் சொல்வது எல்லாம் நடக்கும். அதற்கு நீ ஒருபோதும் யாருக்கும் எந்த விதமான சூழ்நிலையிலும் கெடுதல் நினைக்காதே. அப்படி இருக்கையில் உனக்கு நடக்க போகும் எல்லாம் நல்லபடியாக அமையும். என் செல்ல பிள்ளைக்கு இந்த அப்பா கொடுக்கும் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடும் சந்தோஷத்தோடும் எப்பொழுதும் உன்முகத்தை புன்னகையோடு வைத்து கொண்டு காத்திரு. நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். நம்பிக்கை என்னும் வாழ்க்கையை விட்டு விடாதே செல்லமே. எல்லாம் நல்லபடியாக நடக்க எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. என் ஆசியும் அருளும் உனக்கு என்றும் உண்டு குழந்தையே. நீ எதற்கும் கவலைப்படாமல் இரு. நான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறேன். உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் எனக்கும் அந்த கஷ்டம் என் மனதை ரணப்படுத்தி கொண்டே இருக்கும் தங்கமே. அதனால் உன் கஷ்டம் உனக்கே என்று நினைத்து அழுது கொண்டு இருக்காதே. எனக்கும் உனக்கும் எவ்வித வேறுபாடும் இல்லை. நீ என் பிள்ளை, நான் உன் தந்தை என்பதை ஒரு நாளும் மறக்காதே. நல்லதே நினைத்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.